ஸ்ரீலங்கன் கல்யாண வீடுகளில் கிடைக்கக்கூடிய மாசி சம்பல் வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்காக 1/4 கிலோ பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சிக்கிறேன். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ், ஹாஃப் லெமன், கொஞ்சமாக கருவேப்பிலை, 50 கிராம் மாசி எடுத்திக்கிறேன். நான் எடுத்து வச்சிக்கிற மாசி கொஞ்சம் பெரிய பீசஸாக இருக்கிறதுனால அதை வந்து பிளெண்டரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி சின்ன பீசஸாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா நாங்கள் எடுத்து வச்சிருந்த வெங்காயம் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எதுவுமே கருகிடாமல் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்குமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து எண்ணெய் எதுவுமே இல்லாமல் நல்லா வடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அண்ட் அதுக்கு பிறகு வந்து நாங்கள் எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையுமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எண்ணெய் எதுவுமே இல்லாத மாதிரி வடிய விட்டுருங்க. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்து அதுவுமே வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்குமே நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிக்கிற வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை கூட நாங்கள் வறுத்து வச்சிருந்த தேங்காயையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு அண்ட் அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீனி சேர்த்து கைகளால் இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி விட வேணும். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணுறப்போ வர சவுண்ட்லேயே உங்களுக்கு விளங்கியிருக்கும் வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி இருக்குதுன்னு சொல்லி. இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பேனை அடுப்பில் வச்சு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுமே ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அண்ட் சீரகம் பொரிஞ்சு வரப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து அதையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மாதிரி ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணின பிறகு நாங்கள் ஆல்ரெடி க்ரஷ் பண்ணி வச்சிக்கிற மாசி துண்டுகளை சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். மாசியை சேர்த்து ரோஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறமா நாங்கள் ஆல்ரெடி க்ரஷ் பண்ணி வச்சிக்கிற வெங்காயம், கருவேப்பிலை அண்ட் அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் இதை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பாதி லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கொள்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு, புளி, காரம் எல்லாமே வந்து சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்குமே லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் கல்யாண வீடுகளில் கிடைக்கக்கூடிய மாசி சம்பல் வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாசி சம்பலை ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் ஒரு 3 மாதம் வரைக்குமே கெடாமல் யூஸ் பண்ணி கொள்ளலாம். அண்ட் ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி சம்பல் வீடியோவுமே வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னு சொன்னால் Cooking Queen Roshiன்னு சொல்லி இருக்கும். ஸோ உங்கள் யாருக்கு அவசர இறைச்சி சம்பல் வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் என்னோட சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே ரொம்பவுமே ஈஸியான இந்த மாசிச்சம்பல் ரெசிபியை உங்கள் வீட்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.